Nediyon வணக்கம். இன்று நாம் காண இருப்பது தாமிரபரணி மற்றும் தாமிரபரணிக்கு வடக்காக வைகைக்கு தெற்காக உள்ள பகுதியை தான் காண இருக்கின்றோம். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட இன்று ஏழு அணைகள் கட்டப்பட்டுள்ளன. காலகட்டத்திலும் அதற்கு முன்பாகவும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் அதற்கு முன்பாக சில தடுப்பணைகளும் அதே போன்று பல நூற்றுக்கணக்கான குளங்களும் இந்த பகுதியில் வெட்டப்பட்டுள்ளன. இது பழங்காலத்திலிருந்தே பாண்டியர்களின் ஆட்சி பகுதியாக மிக முக்கியமான ஒரு ஆட்சி பகுதியாக இருந்திருக்கின்றது. ஏனெனில் இது பாண்டிய நாட்டின் இதய பகுதியாக காணப்படுகின்றது. இந்த பகுதியில் அவர்கள் பல நூற்றுக்கணக்கான குளங்களை வெட்டி வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு அத வைப்பாறு தான் இந்த பகுதியில் மிக முக்கியமான ஆறாக இருக்கின்றது. இந்த பகுதியை வைப்பாறு நாகரிகம் என்று கூட அழைக்கலாம். என்றும் பல இடங்களிலும் தொல்லியல் மேடுகள் காணப்படுகின்றன. வெம்பக்கோட்டை மிக முக்கியமான இடமாக இருக்கின்றது. அங்கிருந்து தொல்லியல் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதை பற்றி வேறொரு பகுதியில் பார்ப்போம். இப்பொழுது இந்த பகுதியில் இவ்வளவு நாகரிகங்கள் இருந்திருந்தால் இந்த பகுதியில் நிச்சயமாக நீர்நிலை நீர்நிலைகள் இருந்திருக்க வேண்டும். அந்த நீர்நிலைகள் எங்கெங்கெல்லாம் இருந்தது, எப்படி வளர்ச்சி அடைந்தது என்பதைத்தான் காண இருக்கின்றோம். வைப்பாறு என்ற ஆறில் மட்டும் கிட்டத்தட்ட பதினாலு அணைகள் கட்டப்பட்டுள்ளன. இது இந்த அணையில் இரண்டு அணைகள் முக்கியமாக இருந்து இருப்பினும் பல தடுப்பணைகளும் கட்டப்பட்டுள்ளன. அதே போன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள் இந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அதே போன்று அர்ஜுன ஆறும் இருக்கின்றது துணை ஆறாக. அதுக்கடுத்து கௌசிக ஆறு, இது மதுரை பகுதியிலிருந்து உற்பத்தியாகி கீழே வருகின்றது. சதுரகிரி பகுதியில் அர்ஜுன ஆறானது உற்பத்தியாகின்றது. இந்த ஏ நாம் தெரிவித்திருந்தேன் ஏழு அணைகள் இருப்பதாக. அது இப்பொழுது நம்ம முதலில் பார்க்க இருக்கும் அணை வெம்பக்கோட்டை அணை. இந்த அணை இந்த ஆற்றின் அதாவது வைப்பாறு மேகமலை வருசநாடு பகுதியிலிருந்து உற்பத்தியாகி கீழே வரும் வழியில் கட்டப்பட்டுள்ள மிக முக்கியமான அணைக்கட்டாக இருக்கின்றது. இந்த ஆறானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டே இந்த அணைக்கட்டு கட்டப்பட வேண்டும் என்று அன்றைய அடிக்கல் நாட்டப்பட்டது. கட்டுமான பணிகளும் துவக்கப்பட்டது. ஆனால் அது மிகப்பெரிய அளவில் நடைபெறவில்லை. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு காலகட்டத்தில் இந்த அணைக்கட்டானது கட்டுமான பணிகள் நிறைவடைந்து திறக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு அடி உயரம் கொண்டதாகவும் ஐந்து மதகுகளை கொண்டும் மிகப்பெரிய அணையாக இந்த பகுதியில் காணப்படுகின்றது. அதாவது சுழியம் புள்ளி நாலு டிஎம்சி நீரை தேக்கி வைக்கும் அளவுக்கு கொள்ளளவு கொண்டதாக இந்த அணை காணப்படுகின்றது. இந்த அணை இந்த பகுதியில் மிகப்பெரிய, அதாவது இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிலத்தடி நீரையும் அதே போன்று பல குளங்களுக்கும் நேரடியான விவசாயத்துக்கு பயன்படுகின்றது, நிலத்தடி நீரை பெருக்குவதற்கு பயன்படுகின்றது. அதே போன்று சிவகாசி பகுதிக்கு குடிநீருக்காகவும் இங்கிருந்து நீர் எடுத்துச் செல்லப்படுகின்றது. அதே போன்று சாத்தூர் பகுதிக்கும் நீர் எடுத்துச் செல்லப்படுகின்றது. சாத்தூர், சிவகாசி ஆகிய இரண்டு ஊர்களும் இங்கிருந்து சம தூரத்தில் தான் அமைந்திருக்கின்றன. இந்த இந்த ஆற்றின், அதாவது வைப்பாற்றில் கட்டப்பட்டுள்ள முதல் முக்கிய அணையாக நான் தெரிவித்திருந்தேன். ஆகவே இந்த அணை பகுதியானது பழங்காலத்திலிருந்தே மிக முக்கியமான ஒரு நகராக வளர்ச்சி அடைந்து இருக்கின்றது. ஆகவே இந்த பகுதியில் தான் வெம்பக்கோட்டையில் இன்றும் அகழ்வாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஏராளமான பொருட்கள் அங்கிருந்து கிடைத்திருக்கின்றன. இந்த பகுதியானது முன்பே ஒரு தொழிற்சாலை அமைந்திருந்த பகுதியாகவும் இருந்திருக்கின்றது. அதே போல் ஏராளமான கோயில்களும் இந்த பகுதியில் காணப்படுகின்றன. நாம் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்பொழுது இந்த பகுதியில் நீர்நிலைகளை பற்றி மட்டும்தான் காண இருக்கின்றோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கட் எண்பத்தி ஆறில் திறக்கப்பட்ட அந்த அணைக்கட்டானது நாலு மதகுகளை ஐந்து மதகுகளை கொண்ட அந்த அணைக்கட்டு மிக முக்கியமாக இருக்கின்றது. அதை அடுத்து நாம் இப்ப எங்க வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா பழமையான நீர்நிலைகள் இந்த வெம்பக்கோட்டை ஊரிலேயே அமைந்திருக்கின்றது. அதை போ அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். வைப்பாறின் கரையை இப்பொழுது நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வைப்பாறின் கரையை கடந்து சென்றால் அதை எதிர்கோட்டை செல்லும் வழியில் ஒரு உடைந்த அணைக்கட்டு காணப்படுகின்றது. சங்க இலக்கியங்களிலும் குறிக்கப்பட்டுள்ளது இங்கு ஒரு அணை இருந்ததாக. அந்த அதாவது எதிர்கோட்டையில் உள்ள பெருமாள் மற்றும் அங்கு உள்ள வேறொரு கோவிலிலும் சிவன் கோவிலிலும் உள்ள ஒரு ஊற்று காணப்படுகின்றது. அங்கு வட்டெழுத்துக்கள் காணப்படுகின்றன. அந்த வட்டெழுத்துக்களில் ஒரு சிறை இருந்ததாக அன்று இலக்கியங்களில் சிறைதான் என்று குறிப்பிடுகிறார்கள். பழந்தமிழர்கள் அணையை சிறை என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படியான ஒரு இடத்தில் அணை இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த பகுதி முன்பே தமிழர்கள் அணை கட்டி நீர்ப்பாசன வசதிகளை பெருக்கி வேளாண் தொழிலை பெருக்கி இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக காணப்படுகின்றது. இந்த பகுதியில் உடைந்த ஒரு அணைக்கட்டும், அதாவது இந்த சிவன் கோவிலுக்கு எதிர்கோட்டை சிவன் கோவிலுக்கு செல்லும் வழியில் காணப்படுகிறது. இந்த பகுதியில் ஒருவேளை பழங்கால அணை இருந்திருக்கலாம். அல்லது நான் ஏற்கனவே காண்பித்தேன் அல்லவா, ஒரு நீர்நிலை நிறைந்த பகுதியாக, அதாவது வெம்பக்கோட்டை நகருக்கு சற்று மேற்காக இப்பொழுது தொல்லியல் மேடு காணப்படும் பகுதியில் ஒரு நீர்நிலை இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் அந்த பகுதியில் நில மண்ணானது வெட்டி எடுக்கப்பட்டு ஆழமாக வெட்டி எடுக்கப்பட்டு ஒரு நீர் நிறைந்திருக்கும் பகுதியாக அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஏராளமாக மக்கள் அந்த பகுதியில் வசித்திருந்த வசித்திருந்து தொழிலை நடத்தியிருந்ததன் காரணமாக அவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கலாம். இப்பொழுது நாம் அடுத்து வருவது அர்ஜுனா ஆற்றில் மிக முக்கியமான இரண்டு அணைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இது சதுரகிரி மலை பகுதியிலிருந்து உருவாகின்றது. இது வருசநாடு பகுதி தான். சதுரகிரி மிக முக்கியமான சிவன் கோயில் அமைந்திருக்கும் பகுதி. பெரியாறு பிளவக்கல் மற்றும் பெரியாறு கோவிலாறு ஆகிய இரண்டு அணைகள் இருக்கின்றன. இந்த இரண்டு அணைகளும் அதாவது புள்ளி ஒன்பது ரெண்டு டிஎம்சி பிளவக்கல்லும் அதே போன்று புள்ளி ஒன்னு மூணு டிஎம்சி கோவிலாறு அணையும் கொள்ளளவாக காணப்படுகின்றது. நாற்பத்தி ரெண்டு அடி கோவிலாகும், அதே போன்று நாற்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதாக பிளவக்கல் அணையும் காணப்படுகின்றன. இது காட்டுப்பகுதியில் அமைந்திருக்கின்றன. இந்த நீ அணையின் நீரானது முக்கியமாக ஸ்ரீவில்லிபுத்தூர், அதே திருவில்லிபுத்தூர், அதே போன்று அந்த பகுதியில் வத்ராப்பு பகுதியில் ஏராளமான குளங்களுக்கும் வாய்க்கால் பாசனத்திற்கும் அதே போன்று அந்த பகுதியில் உள்ள நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதற்கும் அவர்களுக்கு குடிநீராகவும் பயன்பட்டு வருகின்றது. மிக முக்கியமான அணையாக அந்த பகுதியில் காணப்படுகின்றது. அதை அடுத்து பார்த்தால் ஆனைகுட்டம் அணைக்கட்டு. இது அர்ஜுனா நதியின் மீது தான் காணப்படுகின்றது. இந்த அணைக்கட்டானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இது பத்து மீட்டர் உயரம் கொண்டதாக முப்பத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது. இதன் கொள்ளளவானது புள்ளி ரெண்டு டிஎம்சி நீரை தேக்கும் அளவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியிலிருந்துதான் சிவகாசி பகுதிக்கு மிக முக்கியமான குடிநீர் தேவைக்காக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்து அர்ஜுனாகும் வைப்பாகும் கலக்கும் இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்தில் கோல்வார்பட்டி அமைந்திருக்கின்றது. இது மிக பழங்கால ஊர். இந்த பழங்கால ஊரை சுற்றி ஏராளமான நீர்நிலைகள் அந்த காலத்திலே பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இந்த பகுதியில மட்டும் உருவாக்கப்பட்டதா அப்படின்னு நினைக்காதீங்க. இதோட வைப்பாரின் பல ஆற்றின் கரைகளிலும் ஏராளமான குளங்களும் அதே போன்று நீரை தேக்கி வைப்பதற்கான அமைப்புகள், கால்வாய்கள் என வெட்டப்பட்டிருக்கின்றன. இதற்கான ஆவணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா பல இடங்களிலும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த பகுதியை சுற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவில் பதிவிட்டிருந்தேன் கோல்வாறு பற்றி பற்றி. அங்கும் ஒரு சிவன் கோவிலுக்கு எதிராக அந்த கல்வெட்டுகளானது காணப்படுகின்றது. கால்வாய்கள் வெட்டப்பட்டதாகவும்.
கோவிலுக்கு முன்பு ஒரு குமிழ் போன்ற தூண் ஒன்று காணப்படுகின்றது. இது பூமிக்கு கீழே, அதாவது நிலத்துக்கு கீழே கிட்ட கிட்டத்தட்ட பத்தடி இருக்கும் என்று இது தோன்றுகின்றது. இந்த கல்வெட்டில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அதாவது குலசேகரன் என்ற பாண்டிய மன்னனின் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டதாக தெரிகின்றது. அதாவது முற்கால பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டதாக தெரிகின்றது. இந்த கல்வெட்டுக்கள் எழுத்துக்களின் அமைப்பை வைத்து அவ்வாறு தான் தெரிகின்றது. அப்பொழுது மதகுக்காக, அந்த நீர்ப்பாசன முறைக்காக இந்த கல்வெட்டுக்களானது வெட்டப்பட்டிருக்கும் என்று இதில் எழுதப்பட்டுள்ளது.
இந்த அணைக்கட்டானது கோல்வார்பட்டி அணைக்கட்டானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கட்டுமான பணிகள் துவக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு கட்டுமான பணிகள் நிறைவடைந்தன. அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து நீரானது ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு, அதாவது அரசு முறைப்படி நீரானது விவசாய பணிகளுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த அணையிலிருந்து திறக்கப்பட்டதாக குறிக்கப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்களின் வாயிலாக நமக்கு இந்த செய்தியானது கிடைக்கின்றது. இந்த கோல்வார்பட்டியை சுற்றி இந்த ஏராளமான நீர்நிலைகள், குளங்களும் காணப்படுகின்றன. இந்த பகுதி அந்த காலத்திலிருந்தே, அதாவது பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்திலிருந்தே மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கின்றது. இவர்கள் இந்த பகுதியில் மிகப்பெரிய வேளாண் தொழிலை பெருக்கி இருக்கிறார்கள். அதே போன்று சாத்தூரிலிருந்து இந்த பகுதி வரை, அதே போன்று இருக்கன்குடி பகுதி வரை மிகப்பெரிய அந்த முக்கோணத்தில் மிகப்பெரிய விவசாய பணிகள் நடைபெற்றுள்ளன. எங்கு பார்த்தாலும் குளங்கள் தான் காணப்படுகின்றன. இப்பொழுது அந்த அணையை காட்சிகளைத்தான் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த சிறிய காட்சிகளானது மூலையில் காணப்படும், அதாவது வலது மூலையில் காணப்படும் காட்சியானது அணையின் மேல் நான் இருசக்கர வாகனத்தில் சென்ற காட்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த அணையானது மிகப்பெரிய நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. அதே போன்று கோவிலாறு, பெரியாறு ஆகிய இரண்டு அணைகள், இந்த இது அர்ஜுனா ஆறு வைப்பாறில் கலக்கும் இடத்துக்கு முன்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் கட்டப்பட்டுள்ள அந்த இரண்டு அணைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு திறக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அந்த இரண்டு அணைகளுமே திறக்கப்பட்டிருக்கின்றன. கட்டப்பட்ட அணைக்கட்டுகளில் அந்த இரண்டு அணைகளும் இந்த ஆற்றின் மீது பழமையான அணைகளாக காணப்படுகின்றன. அதே போன்று கோல்வார்பட்டி அணை மிக முக்கியமான ஒரு அணைக்கட்டாக காணப்படுகின்றது. ஏனெனில் இருக்கன்குடி கடைசியாக உள்ள மிகப்பெரிய அணைக்கட்டு, அதற்கு முன்பாக கட்டப்பட்டுள்ள அந்த அணை இருப்பதால் இந்த அணையில் மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்த அணையின் கொள்ளளவானது புள்ளி ஒன்னு ஏழு டிஎம்சி நீரை தேக்கும் விதத்தில் கொள்ளளவு கட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் பல நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதற்கும் அதே போன்று ஏராளமான குளங்களுக்கும் கிணறு கிணறு அதே போன்று குடிநீருக்காகவும் இந்த நீரானது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த பகுதியில் ஏராளமான காய்கறி விவச வேளாண் தொழில் செய்யப்படுகின்றது. இந்த காய் காய்கறி மூலம்தான் இந்த பகுதியில் சாத்தூர் சந்தை மிகப்பெரிய அளவில் அந்த காலத்தில் இருந்தே வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இந்த பகுதியில் ஒரு ஜமீனும் இருந்திருக்கின்றது. Pandiyar காலத்தில் இந்த பகுதியில் கோட்டைகளும் கோவில்களும் கட்டப்பட்டிருக்கின்றன. இங்கு உள்ள சிவன் கோவில் பல முறை இந்த ஆற்றின் வெள்ளத்தின் காரணமாக சிதிலமடைந்திருக்கின்றது, மீண்டும் எடுத்து கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதி அந்த காலத்திலிருந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு பகுதியாக இருந்திருக்கின்றது. ஏனெனில் இந்த பகுதி நீர்நிலைகள் நிறைந்திருப்பதால் பாண்டிய மன்னர்கள் அவர்களின் மிக முக்கியமான பகுதியாக இந்த பகுதியை அவர்கள் குறித்து வைத்திருந்து வைத்திருந்திருக்கிறார்கள். அதே போன்று அவர்களின் படைப்பிரிவுகளும் அவர்களின் முக்கியமான சில இளவரசர்கள் அல்லது படைத்தளபதிகள் இந்த பகுதியிலிருந்து ஆட்சியை செலுத்தி இருக்கிறார்கள். வரி வசூல் போன்ற பலவித நடவடிக்கைகளும் அதே போன்று இந்த பகுதியில் கால்வாய்கள் வெட்டி வெட்டப்பட்டிருக்கின்றன.
சிறிய சிறிய அன்று நாம் இன்று அணை என்று சொல்கின்றோம், அந்த பகு அந்த காலத்தில் குளங்களாக வெட்டி வைத்து அவர்கள் அந்த நீரை தேக்கி மக்களுக்கு பயன்படும் விதத்தில் வேளாண் தொழிலை பெருக்குவதற்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த பகுதியில் இருக்க பெரிய வணிகர்கள், முக்கியமான நபர்கள் கூட வாய்க்கால்களை வெட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் சாத்தன் என்ற ஒரு பெயரானது பல இடங்களிலும் காணப்படுகின்றது. அவர் மக்களுக்காக கால்வாய்களை வெட்டி கொடுத்திருக்கின்றார். அதே போல் மதகுகளையும் அமைத்து தந்திருக்கின்றார். அந்த ஆவணங்களானது பல இடங்களிலும் காணப்படுகின்றது. இந்த அணை மிக அழ-, அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. இங்கிருந்து பார்த்தால் துலுக்கப்பட்டியில் அமைந்துள்ள சிமெண்ட் தொழிற்சாலை மிக அருகில் இருப்பது போல் காணப்படும். இங்கிருந்து அதன் நீர் தேக்கி வைக்க வைத்துள்ள பகுதிக்கு, அதாவது வடபகுதியில் பார்த்தால் நமக்கு தெளிவாக இங்கிருந்து அது புலப்படுகின்றது. இந்த பகுதிக்கு அருகேதான் பல சிறிய கிராமங்களும் பல பெரிய நகரங்களும் காணப்படுகின்றன. அதாவது சாத்தூர், ஆவடையாபுரம் போன்ற பகுதியில் மக்கள் பெரிய அளவில் வசிக்கிறார்கள். ஆவடையாபுரம், புதுப்பட்டி ஆகிய பகுதிகளில் இஸ்லாமும் அந்த காலத்தில் பரவி இருக்கின்றது. மதுரையில் சுல்தான்கள் ஆட்சி செய்த பொழுது இந்த அணையின் உள்ள குறிப்புகளைத்தான், அதாவது இந்த அணை எவ்வளவு நீளமானது, எவ்வளவு கொள்ளளவு கொண்டது, எவ்வளவு உயரம் கொண்டது போன்ற தகவல்கள் இந்த பலகையில் எழுதி வைக்கப்பட்டுள்ளன. அதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சாத்தூரிலிருந்து கிழக்காக வந்தால் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த அணைக்கட்டானது அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் அடுத்த அணைக்கட்டுக்கு நாம் செல்கின்றோம். அந்த அணைக்கட்டு குல்லூர்சந்தை அணைக்கட்டாகும். இது கௌசிகா நதியில், அதாவது கௌசிகா ஆற்றில் கட்டப்பட்டுள்ள அணைக்கட்டு. மலைப்பட்டி வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இங்கும் நீர்நிலைகள் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த அணையிலிருந்து முக்கியமான நீரானது விருதுநகர் மற்றும் அருப்புக்கோட்டைக்கு குடிநீருக்காக எடுத்து செல்லப்படுகின்றது. இந்த அணையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டுமான பணிகள் துவக்கப்பட்டு முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டுமான பணிகள் நிறைவடைந்தன. அதே போன்று மக்களுக்காக நீர் திறக்கப்பட்டது பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மக்களுக்காக இந்த அணைக்கட்டானது நீர் திறந்து க அதன் கல்வெட்டுக்கள் வாயிலாக நமக்கு தகவல்களானது கிடைக்கின்றது. இந்த அணையின் கொள்ளளவானது புள்ளி ஒன்னு ரெண்டு ஆறு டிஎம்சி கொள்ளளவு கொண்டதாக ஒரு சிறிய அணையாகத்தான் இந்த பகுதியில் காணப்படுகின்றது. இந்த பகுதியிலும் அதே போன்று வெம்பக்கோட்டையிலும் இலங்கையிலிருந்து வந்த மக்களுக்காக மறுவாழ்வு முகாம்கள் காணப்படுகின்றன. அன்று அகதிகள் முகாம் என்று அழைக்கப்பட்டது, இப்பொழுது மறுவாழ்வு முகாம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த இரண்டு முகாம்களிலும் ஏராளமான மக்கள் வசிக்கிறார்கள். விருதுநகர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு முக்கியமான ஒரு நீர் ஆதார பகுதியாக இது காணப்படுகின்றது. இங்குதான் குடிநீர் மற்றும் கிணற்றுக்கான ஒரு நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதற்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த அணை பயன்படுகின்றது. இப்பொழுது நாம் அடுத்து சென்று கொண்டிருப்பது கடைசியாக கட்டப்பட்டுள்ள ஏழா ஏழாவது அணைக்கட்டு இருக்கன்குடி அணைக்கட்டு தான். இது மிக முக்கியமான அணைக்கட்டாக இந்த பகுதியில் காணப்படுகின்றது. இந்த வைப்பாற்றின் மீது கட்டப்பட்டுள்ள அணைகளில் இதுதான் மிகப்பெரிய அணைக்கட்டு. புள்ளி அஞ்சு டிஎம்சி நீரை தேக்கும் விதத்தில் இந்த அணைக்கட்டானது கட்டப்பட்டுள்ளது. விருதுநகர் சாத்தூரிலிருந்து விருதுநகர் செல்லும் சாலையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட அணைக்கட்டுக்கு பக்கத்துல வந்து விட்டோம். அந்த பாலத்தை தான் இப்ப கடந்தோம். அந்த பாலத்தை கடந்து போனா இந்த அணைக்கட்டுக்கு நம்ம போய் இந்த அணைக்கட்டுக்கு போயிடலாம். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலானது தீவு போன்ற பகுதியாக இந்த ஆற்றின் நடுவே அமைந்துள்ளது. இந்த ஆற்றில்தான் அர்ஜுனா மற்றும் வைப்பாறு ஆகிய இரண்டு ஆறுகளும் இங்கு வந்து கலக்கின்றன. ஏற்கனவே கோல்வார்பட்டியில் பார்த்தோம், அர்ஜுனா மற்றும் கௌசிக ஆறுகள் அங்கே கலக்கின்றன. அதன் பிறகு அந்த அர்ஜுனா ஆறானது இங்கு வந்து வைப்பாரோடு கலக்கின்றது. வைப்பாறு ஆறுக்கு பல கிளை ஆறுகள் கிடையாது, கடலில் நேராக சென்று கலக்கின்றது. துணை ஆறுகள் தான் பல இந்த இரண்டு ஆறுகள் காணப்படுகின்றன. ஏராளமான சிறிய துணை ஆறுகளும் ஆங்காங்கே காணப்படுகின்றன. நீரை வந்து தருகின்றன. அதை காட்டாறு என்று அழைக்கிறார்கள். உப்போடை என்றும் பல இடங்களிலும் அழைக்கப்படுகின்றது. இப்பொழுது நாம் இருக்கன்குடி அணையில் தான் நிற்கின்றோம். இருக்கன்குடி அணையானது மிகப்பெரிய இந்த பகுதியில் கட்டப்பட்டுள்ள அணையாக கருதப்படுகின்றது. இருபத்தி ஒரு மதகுகள் கொண்ட ஒரு அணையாக இருக்கின்றது. இந்த அணையின் உயரம், அதாவது நீர் தேக்குவதற்கான உயரமானது ஏழு மீட்டர் இருபத்தி ஓரு அடி உயரம் கொண்டதாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த அணையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணை ஒரு மிகப்பெரிய கொள்ளளவை கொண்டிருப்பதால் கடல் போன்ற தோற்றத்துடன் காணப்படுகின்றது. ஆனால் இன்னைக்கு இந்த நீர் தேக்கும் பகுதிகளில் முள் செடிகள் வளர்ந்து காணப்படுகின்றன. அதே போன்று ஏராளமான பனை மரங்களும் இந்த பகுதியில் காணப்படுவதால் கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. இந்த மாரியம்மன் கோவில் மிகவும் முக்கியமான கோவிலாக இருக்கின்றது. பழங்கால ஒரு கோவிலாகவும் இருக்கின்றது. இந்த பகுதியில் உள்ள கோவில்களை பற்றியும் பழங்கால நாகரிகங்களை பற்றியும் அடுத்து ஒரு தனித்தனி பகுதிகளில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இந்த பகுதியில் நாம் பார்த்தது இந்த வைப்பாற்றின் மீது கட்டப்பட்ட அணைக்கட்டுகளையும் அதே போன்று நீர்நிலைகளையும் குளங்களையும் பற்றி தான் பார்த்தோம். இந்த வைப்பாறில் நூற்றுக்கணக்கான குளங்களை பாண்டியர்கள் ஆட்சி காலத்திலேயே வெட்டி வைத்திருந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பகுதி அந்த காலத்திலே மிகவும் செழிப்பாக இருந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு மேல் நெல் விளைச்சல் கொண்ட பகுதியாகவும் கரிசல் நிலங்கள் நிறைந்த பகுதியில் பருத்தி, சோளம், கம்பு போன்ற தானியங்களும் அதே போன்று சிறுதானியங்களும் இந்த பகுதியில் விளைவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் பாண்டியர்களுக்கு உணவு தேவையை ஒரு பூர்த்தி செய்யும் வகையில் இந்த வைப்பாறு ஆறானது அன்றும் இருந்திருக்கின்றது. இன்று இந்த பகுதியில் விருதுநகர் மாவட்டம் பெரும்பகுதியாக இருந்தாலும் இந்த பகுதியில் இன்று தொழில் வளர்ச்சியடைந்து காணப்படுகின்றது. எண்ணெய் வித்துக்களும் அந்த அந்த காலத்திலேயே இந்த பகுதியில் அதிகமாக விளைவிக்கப்பட்டிருப்பதால் இன்றும் விருதுநகரில் நீங்கள் எண்ணெய் நிறுவனங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. இது ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த பகுதியில் ஓரளவுக்கு நீர்வளம் குறைந்திருப்பதன் காரணமாக அந்த காலத்திலிருந்து தொழில் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. வெம்பக்கோட்டை மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு திகழ் திகழ்கின்றது. வைப்பாறில் எடுத்து வரப்பட்ட சங்குகள் இங்கு வந்துதான் தொழிற்சாலைகின்றன. ஆகவே நீர் நிலைகள் சற்று குறைவாக இருந்தாலும் தொழில் வளர்ச்சியில் இந்த மாவட்டமானது தன்னுடைய பொருளாதார தேவையை நிறைவடையும் வகையில் தன்னுடைய வளர்ச்சி கொண்டு சென்றது. இன்றும் அவ்வாறுதான் காணப்படுகின்றது. இந்த மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் பல பல்வேறு விதமான தொழில் வளர்ச்சிகள் காணப்படுகின்றன. நாம் இந்த பகுதி நிறைவடையும் இடத்துக்கு வந்துவிட்டோம். அடுத்து ஒரு பதிவு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். வைப்பாட்டுள்ளது நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. விரைவில் அடுத்த பதிவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.